இப்போ கதிர் என் வாழ்க்கையில இருக்காருன்னா அதுக்கு அந்த பொம்மலாட்ட படம் தான் காரணமே. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கூட அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியலன்னா எப்படி அத்தை? அதுவும் அதுக்கு காரணமே நான் தானா? அது தப்பு தானே?
அதான் படம் முடிஞ்சு போச்சேம்மா, அப்புறம் எதுக்கு அழற? அதுக்குன்னு நேரம் வரும் தேவி.
இல்ல அத்தை, அது எப்படி அப்படி விட முடியும்? பொம்மலாட்ட படம் கதிரோட கனவு. அவரோட கனவை நானே கலைக்கலாமா? அது மட்டும் இல்ல, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் நான் கதிரை சந்தேகப்படுவேனா சொல்லுங்க? இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் மறுபடியும் கதிரை சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவேனா? அப்பா அதுக்கு பயந்துகிட்டு படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டான்னு நினைக்கிறாராம். அது எப்படி அத்தை நியாயம்? நான் முன்னாடி கொஞ்சம் தப்பா இருந்தவதான், அதுவும் வினிதா விஷயத்துல ரொம்பவே தப்பு செஞ்சிருக்கேன். ஆனா இப்ப அப்படி இல்லையே அத்தை.
கதிர் காதலிச்ச பொண்ணை பார்க்கணும்னு நீ சொன்னதாவும் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணதாவும் சொன்னாங்க. பொம்மலாட்ட படத்தை நீ பார்த்தா மறுபடியும் அந்த பொண்ணை நீ பார்க்கணும்னு சொல்லி நீ பழையபடி பிரச்சனை பண்ணுவியோன்னு தான் பயப்படுறாங்கம்மா.
அத்தை, நான் பழைய தேவி இல்ல. வினிதா விஷயத்திலே கதிரை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டேன்.
அது மட்டும் இல்ல அத்தை, அப்பா லவ் பண்ண கதிர் என்னோட கணவர் இல்லையே. என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவரை லவ் பண்ணல, அப்புறம் எப்படி அந்த காதலை நான் தப்பா நினைக்க முடியும்? என் கதிரை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அத்தை. அவரை நான் தப்பாவே நினைக்க மாட்டேன்.
நான் கூட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நீ பழையபடியே ஆயிடுவியோன்னு பயந்தேன். ஆனா இப்ப அந்த பயம் இல்லை. ஆ தேவிமா, நான் வேணா சம்மந்திக்கிட்ட பேசட்டுமா?
ம்.
அங்கெல்லாம் பேசி எதுவும் நடக்காது. தேவிமா, நீ என்ன பண்ணுற? பாரதியை போய் பார்க்குற, அதுக்கிட்ட உன் பிரச்சனை என்னன்னு சொல்கிற. பெரியவர்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பாரதி பேசிக்கிறேன். கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகுமா? என் மாப்பிள்ள பெரிய டைரக்டர் ஆயிடுவான்ல. அப்புறம் பாரு, டைரக்டரோட தாய்மாமன்னு ஊருக்குள்ளெல்லாம் சொல்லி பந்தா பண்ணுவன்ல. ஹே
<laughs> நல்ல ஐடியா சித்தப்பா, நீங்க சொல்றதுதான் கரெக்ட். நான் போய் அப்பா கிட்ட பேசினேன்னா கண்டிப்பா ஏதாவது கோவமா பேசி காரியத்தை கெடுத்துருவேன். பாரதி தான் கரெக்ட், எதையும் பக்குவமா எடுத்து சொல்லுவா. ஆ, அத்தை, எல்லாம் நல்லபடியா முடியட்டுமே.
ம்
அது வரைக்கும் கதிருக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்.
சரிம்மா, நீ அழாம போய் படு.
ம்.
ஆமாத்தா, எப்படா விடியும்னு முழிச்சுக்கிட்டு இருக்காம நல்லா படுத்து தூங்கு. காலையில் வந்து நான் எழுப்பி விட்றேன். என்ன அக்கா பார்த்துக்க.
ம்.
ம் சரிம்மா.
ஆ. ம்.
ம்.
பாரதி கிட்ட எப்படி பேச போறேன்? கோவப்படாம பொறுமையா பேசணும். கோவப்படக்கூடாது, பொறுமையா பேசணும்.
தேவி செல்லம், வாடா. எங்க குட்டி பையனை கூட்டிட்டு வரல?
அவன் பாட்டியை விட்டுட்டு வரமாட்டேங்கிறான்.
எங்கள் கூட தான் ஒரு பாட்டி இருக்கிறாங்க.
டேய், அதுக்காக அவன் என்ன வந்து பார்க்க முடியுமா? நான் தான் போய் பார்க்கணும். ஆனா எங்க இருந்து போக முடியுது? வீட்லயே வேலை கரெக்டா இருக்கு.
தேவி, நீயும் அத்தையும் பேசிட்டு இருங்க. நானும் சந்தோஷம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம்.
இல்ல பாரதி, உன்கிட்ட தான் பேசணும்.
அப்படியா? சரி பேசலாமே. நம்ம கொஞ்சம் லேட்டா போலாமா?
ம்,
ம், வா.
சித்தி, அப்பா இல்ல?
மாமாவும் ராஜேஷும் வெளியில போயிட்டாங்க. மாலதி உள்ளதான் இருக்கா. மேடம் ரெஸ்ட் எடுக்கறாங்க.
ரெஸ்ட்டா? என்னதான் அவ கிழிச்சிட்டான்னு இப்போ ரெஸ்ட்டு? அவள் முதல்ல இந்த வீட்டு விட்டு வெளியே போனால் தான் நம்மளுக்கு ரெஸ்ட்டு.
விடுங்க சந்தோஷ். தேவி, நீ ஏதோ பேசணும்னு சொன்னியே, என்ன விஷயம்?
என்னடா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
தேவி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
தேவி, ஏதாவது பிரச்சனையா?
பாரதி, கதிர்க்கு சினிமா தான் எல்லாமே.
சினிமாவை தவிர அவருக்கு வேற எதுவுமே தெரியாது. அவரோட காதல் தோல்வியானதா இருந்தாலும் அந்த தோல்வியே ஒரு சினிமாவா எடுக்கணும்னு நினைச்சாரு. எடுத்தும் முடிச்சாரு. அவர்கிட்ட நிஜமாவே எனக்கு ரெண்டு விஷயம் பிடிக்கும். ஒன்னு, அவரோட தோத்து போன காதலை மனைவிக்கு தெரியற மாதிரி தைரியமா ஒரு சினிமாவா எடுக்கணும்னு நினைச்சது. இன்னொன்னு, அந்த தைரியத்துக்கு காரணமா இருந்த அவரோட காதல். மனசளவுல அந்த காதல் மட்டும் எவ்வளோ பியூரான ஒரு லவ்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. சினிமாவை பத்தி தான் பேசுவாரு, சினிமாவை பத்தி தான் யோசிப்பாரு, சினிமாவை பத்தி மட்டும்தான் படிப்பாரு. சினிமா வர எல்லா படத்தையும் பார்ப்பாரு, எல்லா படத்தையும் மனசார பாராட்டுவாரு. சுமாரா இருக்கிற படத்துல கூட நல்ல விஷயங்களை பத்தி மட்டும்தான் பேசுவாரு. அவரோட உயிர் சினிமா தான். அவரோட கனவு, வெறி, கோவம், சந்தோஷம் எல்லாத்தையும் கொட்டி தான் இந்த பொம்மலாட்ட படத்தையே எடுத்தாரு. எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ அவமானம், எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தாங்கி இந்த பொம்மலாட்ட படத்தை முடிச்சு கொடுத்தாரு. அவ்வளோ முக்கியமான ஒரு படம் என்னால நின்னு ரிலீஸ் ஆகலைன்னா அது எவ்வளோ பெரிய தப்பு பாரதி.
ரிலீஸ் ஆகாதா? ஏன் ரிலீஸ் ஆகாது?
அப்பாக்கு இதை ரிலீஸ் பண்றதுல இஷ்டம் இல்லையா?
இஷ்டம் இல்லையா? இது என்ன இவ்வளோ வியர்டாக இருக்குது? அப்புறம் எதுக்கு இவ்வளோ பணத்தை போட்டு அந்த படத்தை எடுத்தாரு?
இல்ல சந்தோஷ், அதுக்கு நான் தான் காரணம். அவருக்கு என்கிட்ட தான் பயம். எங்க நான் இந்த படத்தை பார்த்து மறுபடியும் நான் கதிர்கிட்ட அவரோட பழைய காதலை பத்தி பேசி அவரை சங்கடப்படுத்துவேணும்னு அப்பா யோசிச்சு பயப்படுறாரு.
நான் பழைய தேவி இல்ல பாரதி, நான் மாறிட்டேன். முழுக்க முழுக்க அந்த தேவி மாறியாச்சு.
நேரடியா மாமா கிட்ட சண்டை போடாம நீ எங்க கிட்ட பேசுறிய, நீ மாறிட்ட, எனக்கு தெரியுது தேவி.
பாரதி, ரோட்ல புது பட போஸ்டர்ஸ் பார்க்கும்போது நம்ம எடுத்த படம் ரிலீஸ் ஆகலேன்னு ஏக்கம், தவிப்பு, கோவம் எல்லாமே தேவியாலதான் தேவியாலதான் நம்ம படம் ரிலீஸ் ஆகலன்னு அவருக்கு தோணாதா சொல்லு? தப்பு பாரதி, ரொம்ப தப்பு. என்னால அவர் படம் ரிலீஸ் ஆகலைன்னா அப்புறம் அது எங்களுக்குள்ள இருக்கிற அந்த அன்பை கெடுத்துரும் இல்ல? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்து எந்த ஒரு நோக்கமோ இல்ல எந்த ஒரு கவலையுமே இல்லாம ஒரு பணக்கார பொண்ணா, திமிரான பொண்ணாதான் நான் வளர்ந்தேன். எனக்கு ஆனா இப்போ கதிரோட கனவு தான் என்னோட கனவு, அவரோட லட்சியம்தான் என்னோட லட்சியம். என்னோட ஆசை எல்லாமே அவர் பெரிய இயக்குனரா வரணும், அது மட்டும் தான் பாரதி. எங்க ரெண்டு பேரோட லட்சியமே அதுதான். அந்த லட்சியம் நிறைவேறணும் பாரதி, நீதான் நிறைவேற்றி வைக்கணும். உன்னால மட்டும்தான் முடியும். ப்ளீஸ் பாரதி, அப்பா கிட்ட நீதான் எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணணும்.
சரி விடு, நீ அழாத. ம், பொம்மலாட்டம் படம் ரிலீஸ் ஆகும், கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். ம்.
தேவி, நானும் நீயும் அண்ணன் தங்கச்சி தான். ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் பெருசாக ஒரு அஃபெக்ஷனோ இல்லை ஒரு இன்ட்ராக்ஷனோ எதுவுமே இருந்தது கிடையாது. ஏன்னா பேசிக்காகவே நம்ம ரெண்டு பேரும் பவுல்ஸ் அப்பார்ட். நான் ஒரு மாதிரினா நீ வேறு மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என் தங்கச்சி எப்படின்னா கோவக்காரி, அடுத்தவங்களை தூக்கி எறிஞ்சு பேசிடுவா. எனக்கு அடிக்கடி உன்னை பற்றிலாம் பேசும்போது என் வாயிலேருந்து வர வார்த்தை, தேவி ரொம்ப ஆடமெண்ட், செல்ஃபிஷ், அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க மாட்டா, அடுத்தவங்களுக்காக யோசிக்க மாட்டா. But you prove me wrong. நான் நான் சின்ன வயசில் பார்த்த, I'm getting emotional. நான் சின்ன வயசில் பார்த்த என் தங்கச்சியை இப்போ இவ்வளோ மெச்சூரிட்டியோட தன்னோட ஹஸ்பண்டுக்காக அவரோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு, அவரோட கனவை புரிஞ்சுக்கிட்டு, அவரோட லட்சியம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக நான் உன்கிட்ட இருந்து இவ்வளோ பெரிய சேஞ்ச் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. அதுதான் லவ்வோட ஸ்பெஷாலிட்டி. நமக்காக இல்லைனா கூட நம்மளை விரும்பினவங்களுக்காக நம்ம நம்மளை மீறி எவ்வளோ மாறுறோம் இல்லை. ஓகே, நீ கவலையை விடு. இந்த பொம்மலாட்ட படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். கதிர்க்காக இல்லைனா கூட என் தங்கச்சி என் தங்கச்சிக்காக இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. ஓகேவா? அது மட்டும் இல்லை, இன்னொரு படம் நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அதுக்கு நீ தான் வந்து கதை, இயக்கம், வசனம் எல்லாமே நீ தான். ஓகே, வேணும்னா உன் புருஷன் கதிரை ஹீரோவை போட்டுக்கோ. Yeah, the ship is yet to come. We have informed the cargo. Uh, maybe around a week or something. Yeah. Sorry, sorry, I didn't get you. Oh, yeah, okay. Fine. Good luck.
பாடி லாங்குவேஜ் ரொம்ப தப்பாக இருக்கு. இவன் தான் நடராஜனுக்கு போட்டு கொடுக்குற எட்டப்பண்ணா. என்னை எப்படியோ கண்டுபிடிச்சே ஆகணும்.
சந்தோஷ், போலாமா?
போகலாம். அதுக்கு முன்னாடி செக்யூரிட்டிக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன்னு சொன்னல, அது எப்போ வைக்க போகிற?
ம், இப்பவே வைக்கணுமா?
ம் ஆமாம், எனக்கு என்னமோ அவன் மேலே ஸ்ட்ராங்காக ஒரு டவுட் வருது.
ம் சரி, நீங்க வேணா போய் அவர்கிட்ட பேசிட்டு இருங்க.
ம்
இருங்க, நான் வரேன். ஆ, தேவி எதுக்கு வந்தான்னு என்கிட்ட கேளுங்க. ம்
தேவி எதுக்கு வந்தா?
சந்தோஷ், இங்க இல்ல, அங்க.
ஆ ஓகே,
ம் ம்
தேவி எதுக்கு வந்தா?
ம்.